ஆடி அமாவாசை என்று மாங்கல்ய பாக்கியம் அருளும் மாங்கல்ய விரத பூஜை முறைகளையும் விரத கதையையும் இப்போது பார்க்கலாம். ஆடி அமாவாசை பித்திருக்களுக்கு உகந்த நாள் மட்டுமல்லாது பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் மற்றும் வரம் பல கிடைக்கும் நாளாக அமைந்துள்ளது. ஆடி அமாவாசை அன்று சுமங்கலி பெண்கள் விரதம் இருப்பதால் அவர்கள் கணவர்களின் ஆயுட்காலம் பெருகும் என்பது ஐதீகம். ஆடி அமாவாசை அன்று புனித நீர்நிலைகளிலும் அல்லது வீட்டிலும் அதிகாலையில் எழுந்து நீராடி பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் வேண்டி விரதம் இருந்தால் மாங்கல்ய பலம் பெருகும் என்று புராண கதையின் மூலம் அறியலாம்.
2024 ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை தினம் கடைபிடிக்கப்பட உள்ளது.
அழகாபுரியின் அரசனான கத்தலை ராஜா பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்றும் விரதங்கள் பல மேற்கொண்டும் யாகங்கள் பல வெகு காலம் கழித்து அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு அழகேசன் என்று பெயரிட்டு மிகச் செல்லமாக வளர்த்து வந்தார். ஒரு நாள் காட்டிற்கு சென்றபோது அங்குள்ள காளி மாதாவின் கோவிலில் இருந்து அசிரிதி கேட்டது. உன் மகனுக்கு 16 வயது வந்தவுடன் இறந்து விடுவான் என்று கூறியது. அதை கேட்ட மன்னன் காளி மாதாவிடம் அழுது புலம்பி இதற்கு பிராயச்சித்தம் தரும்படி கேட்கிறார். அதற்கு காளி மாதாவிடம் இருந்து பதில் வரவில்லை. இதனால் அரசர் என் உயிரை இப்போதே விட்டுவிடுகிறேன் என்று வாளை எடுத்து அறுத்து உயிரை விட தயாராகிறார். இதனால் காளிதேவி, உன் மகனின் இறந்த சடலத்திற்கு நல்ல குணமுள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து வை, அவளுடைய மாங்கல்ய பாக்கியத்தால் உன் மகன் மீண்டும் உயிர் பெற்று எழுவான் என்று கூறுகிறார். அழகேசன் 16 வயதை அடைந்தவுடன் மரணமடைகிறான். இப்போது மன்னன் இறந்த தன் மகனுக்கு திருமணம் செய்ய நல்ல குணமுள்ள பெண்கள் யாரேனும் முன் வருமாறு ஊர் மக்களிடம் அறிவிக்கிறான். இதை பார்த்த யாரும் இறந்த இளவரசனுக்கு பெண் தர முன்வரவில்லை. இதனால் மன்னன் தன் இறந்த மகனுக்கு திருமணம் செய்ய பெண் தர முன் வருபவர்களின் குடும்பத்திற்கு பொன்னும் பொருளும் செல்வமும் தருவதாக அறிவிக்கிறான். இதற்கிடையில் பிறக்கும் போதே தாயாரை இழந்து உறவினர்களின் பேச்சுக்கும் பழிக்கும் ஆளாகி அன்னிகளிடம் கொடுமைப்பட்டு மிகவும் துன்புற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் கங்கா என்ற பெண். இவர் தேவசர்மா என்பவரின் மகளாவார். மன்னரின் அறிவிப்பை கேட்டு பேராசைப்பட்ட கங்காவின் அன்னிகள் கங்காவை இறந்த இளவரசனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்தனர். இதனால் கங்காவின் அன்னிகள் கங்காவிடம், உனக்கு அரண்மனையில் திருமணம் நடைபெறப் போகிறது என்று கூறி அவளை அலங்கரித்து விடுகின்றனர். கங்கா தன் அன்னிகள் தமக்கு நல்லது செய்கிறார்கள் என்று ஆச்சரியத்துடனும் இனியாவது தன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியுடனும் கிளம்புகிறாள். திருமணத்திற்கு அழைத்துச் செல்லும் போது கண்களை கட்டி கொள்ள வேண்டும், இது நமது குடும்ப வழக்கம் என்று கூறி கங்காவின் கண்களை கட்டி அரண்மனைக்கு அழைத்துச் செல்கின்றனர். அங்கு மணவரையில் இறந்த இளவரசனோடு கங்காவையும் அமர வைக்கின்றனர். பின் இளவரசனின் கைகளால் கங்காவிற்கு தாலி கட்டி திருமணம் நடைபெறுகிறது.
காளி மாதாவின் அறிவுரைப்படி இந்த திருமணம் நடந்ததால் மன்னன் இறந்த இளவரசனையும் கங்காவையும் கங்காவின் கண்களை கட்டியபடி ஒரு பல்லக்கில் வைத்து காளிமாதா கோவில் இருந்த காட்டினுள் கொண்டு போய் விடும்படி அரசர் உத்தரவிடுகிறார். காட்டுக்குச் சென்ற பின் கங்கா வெகு நேரம் ஆகியும் யாரின் பேச்சும் குரலும் கேட்காத போது தன் கண்கட்டை அவிழ்த்து பார்க்கிறாள். அப்போது இளவரசன் அருகில் உறங்குகிறான் என்று நினைத்து கொண்டாள். வெகு நேரமாகியும் தன் கணவன் எழாததால் அவனை தொட்டு எழுப்பி பார்க்கிறாள். அப்பொழுதுதான் தன் கணவன் உயிரற்று கிடப்பதைக் கண்டு கதறி அழுகிறாள். சிறு குழந்தையிலிருந்து தான் பட்ட கஷ்டத்தையும் இப்போது இறந்த கணவனையும் எண்ணி கதறுகிறாள். துக்கம் தாங்காமல் இறைவனை பலவாறு அழைத்து இறைவனை வணங்குகிறாள். அப்பொழுது கங்காவின் முன் சிவனும் பார்வதியும் காட்சியளிக்கின்றனர். பார்வதி தேவியின் காலில் விழுந்து தன் கணவனுக்கு மீண்டும் உயிர் தருமாறு வேண்டி வணங்குகிறாள். தன் கணவனின் உயிரை திரும்பத் தராவிட்டால் இந்த இடத்தை விட்டு அகலமாட்டேன் என்று விடாப்பிடியாக பார்வதி தேவியின் காலை பிடித்துக் கொள்கிறாள். சிவபெருமான் அவளிடம், மகளே, கவலைப்படாதே, உன் முன்வினை பயன்கள் உன் பிறந்த வீட்டிலேயே தொலைந்து விட்டது. இன்று ஆடி அமாவாசை. இந்நாளில் எங்களை வணங்கும் பெண்கள் சுமங்கலியாக வாழும் பாக்கியம் பெறக்கூடிய நாளாகும். எனவே இந்நாளில் எங்களை வழிபட்டதால் உன் கணவன் உயிர் பெற்று எழுவான் என்று கூறுகிறார். கங்காவின் கணவன் உயிரோடு எழுந்து தம்பதியராய் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வணங்குகின்றனர். மேலும் கங்கா தன் கணவனின் உயிர் பெற்று தான் சுமங்கலியாக வாழும் பாக்கியத்தை பெற்றது போல் ஆடி அமாவாசையன்று தங்களை வணங்கும் பெண்களுக்கு சுமங்கலித்துவத்தை தர வேண்டும் என்று வேண்டுகிறாள். அதற்கு பார்வதி தேவியும் ஆடி அமாவாசைக்கு முதல் தினம் கங்காவின் கதையை கேட்டு படித்துவிட்டு மறுநாள் ஆடி அமாவாசையன்று விரதமிருந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபட்டு சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம், பூ, மஞ்சள் கயிறு உள்ளிட்ட மங்கள பொருட்களை தந்து வழிபட்டால் அவர்களுக்கு சுமங்கலித்துவம் நிலைக்கும் என்றும் அவர்கள் வீட்டில் அஷ்டலட்சுமி கடாட்சம் ஏற்படும் என்றும் பார்வதி தேவி வரமளிக்கிறார். ஆடி அமாவாசையின் முதல் நாள் இந்த கதையை கேட்டோ படித்தோ ஆடி அமாவாசை அன்று சிவ பார்வதியை வழிபட்டு சுமங்கலித்துவம் பெறுங்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.